Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு இன்னைக்கு என்ன சமையல் சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சேனலுக்கு மார்க்கும் கொடுக்கலாம் வாங்க. Innaiku Enna samayal எப்படிப்பட்ட சேனல்னா, இது ஒரு குக்கிங் சேனலுங்க. அது எப்படின்னா, அவங்க தலைப்புக்கு ஏற்ப இன்னைக்கு என்ன சமையல்னா அவங்க வீட்டுல அன்னைக்கு என்ன சமைக்கிறாங்களோ அதை தான் காட்டுவாங்க. அப்படியாக தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்ப காலகட்டத்துல குக்கிங் சார்ந்த வீடியோக்கள் தான் நிறைய பதிவிட்டாங்க. அதனாலதான் இவங்கள நிறைய பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணுனாங்க. அதனாலதான் இவங்க ஃபேமஸும் ஆனாங்க. ஆனா இப்ப அவங்க சேனல்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். குக்கிங்கை தவிர பாக்கி எல்லாமே பண்றாங்க. குக்கிங் சார்ந்த வீடியோக்கள் போடுறவங்க எல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க குடும்ப டிராமாக்கள் தான் நிறைய பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே கேட்டகரியில தான் இவங்களும் இருக்காங்க. குக்கிங்கை குறைச்சிக்கிட்டாங்க, அவங்க ஃபேமிலி டிராமாவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் கை குழந்தைகள் குழந்தைகளை வைத்து நிறைய வீடியோக்கள் பதிவிடுறாங்க. அவங்க வீடியோக்கள்ல நிறைய அனுதாபத்தையும் சிம்பத்தி கிரியேட் பண்ற வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. ஆரம்பத்துல அவங்க கணவரெல்லாம் வீடியோக்களை காட்டாதவங்க இப்ப தன்னுடைய கணவரை முன்னிலைப்படுத்தி நிறைய வீடியோ போடுறாங்க. இப்பெல்லாம் அவங்க குக்கிங்க நம்பாம சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரியான வீடியோக்களை தான் நிறைய நம்புறாங்க. அந்த மாதிரியான வீடியோக்கள் தான் இப்ப நிறைய பதிவிடுறாங்க. குறிப்பா சொல்லணும்னா தலையில கட்டு போட்டுக்கிட்டு ஒரு தம்ப்நெயில் போடுவாங்க. அப்புறம் அழுவுற மாதிரி ஒரு தம்ப்நெயில் போடுவாங்க. அப்புறம் கோபமா முகத்தை வைத்து கொண்டு தம்ப்நெயில் போடுவாங்க. இப்படி சென்டிமெண்டலா வீடியோ போட்டுதான் இப்ப அவங்க நிறைய வியூஸ் வாங்குறாங்க. இப்ப கூட பாருங்களேன், ஃபெஞ்சல் புயலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அது ஃபெஞ்சலின் தாக்கம் என்ற பெயர்ல அந்த வீடியோ பதிவிட்டிருப்பாங்க. இது மாதிரி புயல் காலகட்டத்துல நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நாம பாதுகாப்பா தான் இருக்க முயல்வோம். ஆனா அதையும் ஒரு சிம்பதியா கிரியேட் பண்ணி அதை வீடியோ வாக்குறாங்கன்னா அது அவங்களாலதான் முடியும். இதுக்கு முன்னாடியும் சென்னையில மழை வந்தப்ப அதையும் ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணி ஒரு வீடியோவா பதிவிட்டிருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், இப்போ இவங்க குக்கிங் எல்லாம் நம்புறது கிடையாது. குடும்ப டிராமாக்களை நம்பிதான் இப்போ வீடியோ நிறைய பதிவிடுறாங்க. மொத்தத்துல இன்னைக்கு என்ன சமையல், இன்னைக்கு என்ன டிராமா மாதிரி தான் ஆயிடுச்சு.
இவங்க சேனலை பார்க்கலாமா வேண்டாமான்னு என்ன கேட்டா பார்க்காம இருக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ யூஸ்ஃபுல்லான குக்கிங் வீடியோஸ் எல்லாம் அவங்க போடுறது கிடையாது. எந்த விதத்துல வருமானம் ஈட்டலாம், எதன் மூலமாக ஈட்டலாம், சப்ஸ்கிரைபர்ஸை எப்படி பயன்படுத்தலாம் என்ற கண்ணோட்டத்துல தான் இப்போ வீடியோ பதிவிடுறாங்க. நாம ஏதாவது ஒரு சேனல் வீடியோ பார்க்கும் பொழுது ஒண்ணு அது என்டர்டைன்மெண்டா இருக்கணும், இல்ல ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கணும், இல்ல அந்த வீடியோக்கள் மூலம் ஏதாவது நம்ம கத்துக்கணும், அல்லது அந்த வீடியோ நமக்கு எஜுகேட் பண்ற மாதிரி இருக்கணும். இப்படி எந்த கேட்டகரியிலுமே இல்லாம இவங்க வீடியோ போடுறாங்க. ரொம்ப சிம்பிளா சொன்னோம்னா ஏன் இவங்க வீடியோக்களை பார்க்க வேணாம்னா, அவங்க அவங்க வீட்டுக்கு சமைக்கிறாங்க, அவங்க சாப்பிடறதுக்கு சமைக்கிறாங்க, நமக்காக சமைக்கல. நமக்கு தெரிஞ்சதை தான் திரும்ப திரும்ப சமைக்கிறாங்க. அவங்க புதுசா ஒண்ணும் நமக்கு எதுவும் சொல்லி கொடுக்கல. அப்படி நம்ம பண்றதே அவங்களும் பண்றாங்க, அத வீடியோவாக்கி நமக்கு காட்டுறாங்க. அவ்வளவுதான் நமக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அதனாலதான் சொல்ற, இவங்க வீடியோக்களை பார்த்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இவங்க வீடியோக்களால நமக்கு எந்த பயனும் கிடையாது. அவங்க பயன் பெறுவதற்காகவும் அவங்களுடைய சுய லாபத்திற்காகவும் தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. இவங்க வீடியோக்களை பார்க்கலாமா வேண்டாமான்னு என்ன கேட்டா, இவங்க வீடியோக்களை பார்த்து உங்க நேரத்தை வீணடிக்காதீங்க. இவங்க சேனல்ல இவங்க போடுற வீடியோக்கெல்லாம் ஃபேக்கா ரியலான்னு கேட்டா, இவங்க சேனல் ஆரம்பிக்கப்பட்ட புதுசுல இவங்க ரியலா தான் வீடியோ போட்டாங்க. அது ரொம்ப ரியலிஸ்டிக்காவும் யதார்த்தமாவும் இருந்துச்சு. ஆனா இப்ப போடுற வீடியோக்கெல்லாம் பாருங்களேன், ரொம்ப ஃபேக்கா டிராமா கண்டென்ட் வீடியோஸ் தான் நிறைய இருக்கு. ஏன்னா கேமராக்கு முன்னாடி குடும்பமா ஒரு பிளான் பண்றாங்க. அதை நீங்க ரொம்ப கான்சியஸா அன்ரியலிஸ்டிக்கா தான் பண்றீங்க. அதனாலதான் அது ரொம்ப ஃபேக்காவும் தெரியுது. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்ப டிராமாக்களை பாக்குறதுனால எங்களுக்கு என்ன பயன் இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க உங்க குடும்பத்துக்கு ஷாப்பிங் பண்றதை காட்டுறீங்க, உங்க குடும்பத்துக்கு சமைக்கிறத காட்டுறீங்க, உங்க குழந்தைங்களோட விளையாடுறத காட்டுறீங்க, உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறத காட்டுறீங்க, கிளீன் பண்றத காட்டுறீங்க, நீங்க அழுகுறத காட்டுறீங்க. எப்படி நீங்க கேமராவுக்கு முன்னாடி எல்லாமே நீங்க பண்றதுனாலதான் இது கொஞ்சம் ஃபேக்கா இருக்குன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் கிடையாது, இப்போ உங்களுடைய குழந்தைகளை அதிகமா சோசியல் மீடியாவில எக்ஸ்போஸ் பண்றீங்க. அது ரொம்ப சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், குழந்தைகளை சோசியல் மீடியாவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க, அது அவங்க படிக்கிற வயசு. அதனாலதான் சொல்றேன், நீங்க ஆரம்பத்துல ரியலா வீடியோ போட்டீங்க, ஆனா இப்ப நீங்க பதிவிடுற வீடியோக்கள் எல்லாம் ரொம்ப ஃபேக்கா ஆர்டிபிஷியலா தான் இருக்கு. Innaiku Enna samayal சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க் இதோ.
Innaiku enna samayal சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, ஆரம்பத்துல ஒண்ணு பண்ணீங்க, இப்போ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப உங்களுடைய கண்டென்ட்டை மாத்திக்கிறீங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப சப்ஸ்கிரைபரை பயன்படுத்திக்கிறீங்க. என்ன நோக்கத்திற்காக நீங்க சேனல் ஆரம்பிச்சீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க. ஏன்னா குக்கிங் சார்ந்த வீடியோக்களை பார்த்து தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. ஆனா நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தயவு செய்து கொஞ்சம் யோசிங்க. அதே மாதிரி உங்க குடும்ப டிராமா வீடியோக்களை தயவு செய்து நிப்பாட்டுங்க. அதே மாதிரி அனுதாப ஆறுதல் தேடுற மாதிரி வீடியோக்கள் நிறைய பதிவிடுறீங்க. அந்த மாதிரி சிம்பதி சென்டிமெண்டல் வீடியோவும் போடாதீங்க. உங்களுடைய ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லாம் எங்க மேல திணிக்கிற மாதிரி இருக்கு, அது ஒரு நெகட்டிவிட்டியா ஃபீல் ஆகுது. அதே மாதிரி குழந்தைகளை சோசியல் மீடியாவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. அவங்கள திரும்ப திரும்ப காட்டி வீடியோக்குள்ள இழுக்காதீங்க. அதே மாதிரி உங்க சேனலுக்குன்னு சில மாரல்ஸ் எத்திக்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான குடும்ப டிராமா வீடியோக்கள் போடலான்னு நினைக்காதீங்க. அது மத்தவங்களுக்கு எந்த விதத்துல பயனுள்ளதா இருக்கும் என்று கொஞ்சம் யோசிங்க. அதே போல சமூக பொறுப்போடு வீடியோ போட முயற்சி பண்ணுங்க. பாக்குற நம்ம வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறாங்க. அவங்க தேவைக்கு ஏற்ப மாதிரி அவங்க கண்டென்ட்டை மாத்திக்கிறாங்க. இவர்களுடைய நோக்கம் வருமானம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக எந்த மாதிரியான கண்டென்ட் வீடியோஸ் போட்டா பாப்பாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி தான் அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப நம்மள பயன்படுத்திக்கிறாங்க. நம்மள சில பேர் தான் எது போட்டாலும் பாப்போமே, இது மாதிரி சேனல்களை சப்போர்ட் பண்ணுவதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கு. எனவே நாம என்கரேஜ் பண்ணி அவங்கள சப்போர்ட் பண்றதுனாலதான் இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பதிவிடுறாங்க. எனவே நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிலிருந்து நாம விலகியே இருப்போம்.
கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.